அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் இலங்கை முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இத்தருணத்தில் புல்மோட்டையிலும் கூட அதிகமான இடங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் அதிகமான உறவுகளுக்கு இன்றைய நாளில் உணவுகளை சமைக்க முடியாத அளவுக்கு ஒரு நிர்க்கதியான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அல்ஹம்துலில்லாஹ், இன்று பகல் உணவை 100 குடும்பங்களுக்கு எங்களுக்கு வழங்க முடியுமாக இருந்தது. அந்த உணவு வழங்கியதோடு அடுத்ததாக இரவு உணவுக்காக எங்களுக்கு ஒரு பொறியியலாளர், அவருடைய பெயரை சொல்லக்கூடாது என்று சொல்லியிருந்தார். அவருக்காக வேண்டி துஆ செய்யுமாறு கூறியிருந்தார். அவர் எங்களுக்கு அன்னளவாக ஒரு 30க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு இரவு உணவை வழங்குமாறு, அதை ஏற்பாடு செய்து வழங்குமாறு எங்களிடம் கோரியதற்கு அமைய அவருடைய சதக்காவாக இந்த உணவு விநியோகம் செய்யப்பட இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.